ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் டிவிஎஸ் 50யில் எங்கே பயணம் செஞ்சுருக்கீங்க, எப்போ செஞ்சீங்க, அதோட அனுபவம் எப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கொண்டு பண்ணுங்கள். ஏன்னா நாங்களும் டிவிஎஸ் 50யில் தான் பயணம் செஞ்சுட்டு இருக்கிறோம். எல்லா கோயில்களுக்கும் நம்ம டிவிஎஸ் 50யில் தான் பயணம் செஞ்சிட்ருக்கோம். இதான் நாங்கள் எங்களோட டிவிஎஸ் 50. ரொம்ப பயணம் பார்க்க ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு இருக்கும். டிவிஎஸ் 50யில் பயணம் செய்கிறது ஒரு விதமான சுகம்தான்.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு பழமை வாய்ந்த, அதாவது 2000 வருஷம் பழமை வாய்ந்த ஒரு சிவன் கோயிலுக்கு தான் வந்திருக்கிறோம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம டிவிஎஸ் 50 தான் பாருங்கள், ஏற்கனவே முன்னாடியே காமிச்சிருப்பேன். ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு பயணம். வாங்க கோயிலுக்கிட்ட போயிட்டு அந்த கோயில் என்ன கோயில் என்ன ஊர் அப்படின்ட்டு உங்களுக்கு அது விவரம்லாம் சொல்கிறேன். நம்ம வீடியோக்குள்ளே போகிறது முன்னாடி சேனலை யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி ஆளுங்கிற பெல் பண்ணி அழுத்திட்டு பாருங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு வரும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
பார்த்திங்கன்னா நம்ம டிவிஎஸ் 50யில் தான் பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். வாங்க வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு எப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க, லைக் பண்ண மாட்டேங்கிறீங்க. நம்ம வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்து உங்களுக்கு என்ன வீடியோ வேணும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை உங்களுக்கு தெரிஞ்ச கோயில் ஏதாவது பிரபலமான கோயிலாக இருந்தாலும் சொல்லுங்கள், அதையும் எடுத்து உங்களுக்காக வீடியோ போடுறேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ரொம்ப அற்புதமாக இருக்கும். நாங்கள் எங்கே போனாலும் நம்ம டிவிஎஸ் 50யில் தான் பயணம் செஞ்சிட்ருக்கோம் கோயிலுக்கெலாம். அதே மாதிரி 108 திவ்ய தேசமும் நம்ம தொடங்கியிருக்கிறோம். அதுவும் வீடியோ போயிட்டுருக்கு. 14 திவ்ய தேசம் போயிருக்கோம், அதையும் போய் செக் பண்ணி பாருங்கள். ரொம்ப அற்புதமாக இருக்கும். நம்ம சேனலில் அடுத்தடுத்து போஸ்ட் பண்ணிக்கிட்டு இருப்பேன். திவ்ய தேசம் போக முடியாத இடத்துக்கு, போக முடியாத நேரத்துக்கு நம்ம சிவன் கோயில், மித்த எந்த கோயில் பிரபலமாக இருக்கோ, பழமை வாய்ந்த கோயில் இருக்கோ அந்த கோயிலுக்கு தான் நாங்கள் போயிட்டுருக்குறோம். ரொம்ப அற்புதமாக இருக்கும். கோயிலுக்கிட்ட வந்துட்டோம்னு நினைக்கிறேன். பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தோம்னா தின்னகுணம் அப்படிங்கிற ஒரு ஊரில் சுமார் 2000 ஆண்டுகளுக்கு பழமை வாய்ந்த சிவன் கோயில் அப்படி தான் வந்திருக்கோம். வாங்க கோயிலுக்குள்ளே போய் எப்படி இருக்குது என்னன்னு காமிக்கலாம். கோயிலுக்கு முன்னாடி இதுக்கு முன்னாடி காமிக்கிறேன் பாருங்கள். இந்த கோயில் வரலாறு என்ன, எத்தனை ஆண்டு பழமை வாய்ந்த கோயில் அப்படின்ட்டு உள்ளே போய்ட்டு உங்களுக்கு சொல்கிறேன். அடுத்தடுத்து வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக வரும். வாங்க வீடியோவில் போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆளுங்கிற பெல் பட்டன் அழுத்திட்டு பாருங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். கோயில் காமிக்கிறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தின்னகோணம் கோயில் இதான் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம வந்திருக்கிறது தின்னகோணம் பழமை வாய்ந்த கோயில். சுமார் கிபி கிமு அப்படின்னு சொல்லக்கூடிய 2000 ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்ட இந்த சிவன் கோயில். இந்த சிவன் கோயில் பார்த்திங்கன்னா ரொம்ப பழமை வாய்ந்த கோயிலாக இருக்குது. வாங்க உள்ளே போயிட்டு எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன்.
இது வந்து பார்த்திங்கன்னா திருச்சி மாவட்டத்தில் தான் அமைஞ்சிருக்கு. திருச்சி மாவட்டம் முசிறி வட்டத்தில் தான் அமைஞ்சிருக்கு தின்னகோணம் அப்படிங்கிற ஊர். அதை தான் நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கீங்க. வாங்க உள்ளே போயிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா அம்மனோட ஃபோட்டோ என்ன அவதாரமோ எல்லா ஃபோட்டோவும் வச்சுருக்காங்க. அந்த கோயில் வாசப்படியில் பார்த்தீங்கன்னா ஒரு தாமரைப்பூ விரிஞ்சிருந்தால் எப்படி இருக்குமோ அது மாதிரி ஒரு ஸ்ட்ரக்சரில் கல்வெட்டில் அவர் வெட்டி வச்சுருக்காங்க. அந்த கோயில் சுற்றிலும் பார்த்தீங்கன்னா மார்பிள் கல் மாதிரி அந்த கோர்வை கல் போட்டு அவ்வளோ பிரம்மாண்டமாக இருந்துச்சு. ரொம்ப அற்புதமாக இருக்கும் பாருங்கள். அந்த கோயிலை ஃபுல்லாக வீடியோ பாருங்கள். பார்த்தீங்கன்னா தான் நான் என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கு தெரியும். கோயில் என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா முன்னாடி கோயிலுக்கு கற்பகரத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சூரியன் பகவானோட சன்னதி, தனி சன்னதி ஒன்று வச்சுருக்காங்க. ரொம்ப அற்புதமாக இருக்கும் பார்க்கறதுக்கு. நாங்கள் போன நேரம் மாலை நேரம்னால கொஞ்சம் கலராக இருக்குது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிங்க. அது சந்திர பகவானோட சன்னதி அடுத்து ரொம்ப அற்புதமாக இருக்கும் ஒவ்வொரு சன்னதி பார்க்க பார்க்க. இந்த கோயில் எல்லா சன்னதியும் தனித்தனியாக வச்சுருக்காங்க. அதே மாதிரி இங்கே சனீஸ்வரன் கோயில் சன்னதி தனியாக வச்சுருக்காங்க. அவருக்கு தனியாக ஒரு கோயில் அமைச்சிருக்காங்க. அந்த கோயில் பார்க்க ரொம்ப அற்புதமாக இருக்கும் பார்க்க. சனீஸ்வரன் கோயிலுக்கு தனியாகவே ஒரு கோயில் கட்டி வச்சுருக்காங்க பாருங்கள். அதே மாதிரி சுலோசனா ஆகாசனா பைரவர் கோயில் இது ரொம்ப பழமை வாய்ந்த பழைய கோயில். கட்டடத்தை பார்த்தாவே உங்களுக்கு தெரியும், ரொம்ப அவ்வளோ பழமை வாய்ந்த கட்டடமாக இருக்குது. ஏன்னா இப்போ எடுத்து கொஞ்சம் வேலை செஞ்சு வேலைப்பாடு பண்ணி வச்சுருக்காங்க. ரொம்ப அற்புதமாக இருக்கும், பார்த்து இது பண்ணுங்கள். அந்த கோயில் கருவறை பைரவர் கோயில் சுற்றிலும் பார்த்திங்கன்னா ஒரு 6 இன்ச்சு கேப்பில் சிற்பக்கலைகள் நுணுக்கத்தோடு அவளை அந்த யாழி சிலையை செதுக்கி வச்சுருக்காங்க. பார்த்தாவே உங்களுக்கு தெரியும். அப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு ஃப்ளெக்ஸ் வச்சுருக்காங்க. அருள்மிகு ஸ்ரீ கோவிந்தவல்லி அம்பிகை சுயம்பு பாசுபத ஈஸ்வரர் ஆலயம் என்று அப்படின்னு சொல்லக்கூடிய போர்டு ஒன்று வச்சுருக்காங்க. ரொம்ப அற்புதமாக இருக்கும் பார்க்க. இந்த கோவிலோட தலைவிருட்சமாக வில்வ மரம் வழங்குது. ரொம்ப காய்கள்லாம் நிறையா கூட இருக்குது. ரொம்ப பார்க்க அற்புதமாக இருக்கும் மரங்கள்லாம் பார்க்க. அந்த கோயிலில் பார்த்திங்கன்னா கோயில் சுத்த பத்தமாக அவ்வளோ நீட்டாக இருந்துச்சு. இந்த கோயில் பார்த்திங்கன்னா அவ்வளோ நீட்டாக சுத்த பத்தமாக நீட்டாக இருக்குது. பார்க்க ரொம்ப அற்புதமாக இருக்கும். ஏன்னா அந்த மார்பிள் கல்லுன்னு சொல்லுவாங்க, அந்த கல்லெல்லாம் போட்டு அவ்வளோ சூப்பராக இருக்கும். அந்த கோயிலுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா அந்த பலிபீடம்னு சொல்லக்கூடிய அந்த கல் இருக்குது. ரொம்ப அற்புதமாக இருக்கும் பார்க்க. அந்த கோயிலில் கொடிக்கம்பம் கிடையாது, ஆனால் அதுக்கு பதிலாக பலிபீடம் மட்டும் இருக்குது. இது இந்த ஃப்ளெக்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த கோயிலோட புனிதத்தன்மை கெடுக்காதீங்க, சுத்தபத்தமாக வச்சுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய மாதிரி ஒரு ஃப்ளெக்ஸ் வச்சுருக்காங்க. அதே மாதிரி இந்த கோயிலோட சிறப்பு இந்த கோயிலோட வரலாறு ஃப்ளெக்ஸாக வச்சுருக்காங்க. அந்த வந்தீங்கன்னா பார்த்து கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாம். ரொம்ப அற்புதமாக. இதை சுயம்பு பாசுபதீஸ்வரர் ஆலயம் திருநரக்குளம் என்று அழைக்கின்ற தின்னக்குளம் அப்படிங்கிற மாதிரி போஸ்ட் வச்சுருக்காங்க. அந்த கோயிலோட தல சிறப்பு பார்த்திங்கன்னா பார்வதி தேவி கோவிந்தன் தங்கையாக அவதரித்து சிவபெருமானை நோக்கி தவம் இருந்த இந்த இடம்னு சொல்லி சொல்கிறாங்க பெரியவங்க. தவம் இருந்து தான் சிவபெருமானை அடைஞ்சாங்க அப்படின்னு சொல்லி ஒரு வரலாறு. ரொம்ப அற்புதமாக இருக்கும் பார்க்க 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 கொஞ்சம் பார்த்துட்டு போல் இருக்கும். இந்த ஃப்ளெக்ஸில் உள்ள கதை பார்த்திங்கன்னா இவ்வளோ பழமை வாய்ந்த கோயிலா அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு வேறு சொல்கிறாங்க. அதுமாதிரி நந்தி பகவான் பாருங்கள், இது ஒரு விதமான கல் அப்படி இருக்குது. இது என்ன வகையான கல்லுன்னு தெரில. ஆனால் நந்தி பகவான் பார்த்திங்கன்னா கலராக இருக்கிறாரு. ரொம்ப அற்புதமாக இருக்கும் பார்க்க. நந்தியை பார்க்கவே அது ஒரு வித்தியாசமான கலரில் அப்படி இருக்குது. இது என்ன ஸ்டோன் கல் அப்படின்னு தெரிஞ்சால் கண்டிப்பாக சொல்லுங்கள். அதே மாதிரி சப்த கன்னிமார்கள்னு ஒரு சிலையும் வச்சுருக்காங்கங்க. ரொம்ப அற்புதமாக இருக்கும். ஒரு 6-7 சிலை இருக்கிற மாதிரி. அப்புறம் அது பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா ஒரு பிள்ளையார் இருக்கிறாரு. இந்த பிள்ளையார் பார்த்திங்கன்னா ரொம்ப பழமை வாய்ந்த பிள்ளையார் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. அதாவது இந்த சிவபெருமான் கோயிலுக்கு என்ட்ரன்ஸ்லேயே பார்த்திங்கன்னா பூதகணங்கள் 2 பேர் காவலாளி மாதிரி நிற்கிறாங்க. ரொம்ப அற்புதமாக இருக்குது. ரெண்டு சைடுமே அப்படியே பிரம்மாண்டமாக. ஏன்னா இந்த சன்ரைஸ் தகுந்த மாதிரி கலர்ஃபுல்லாக பெயிண்ட் அடித்து வச்சுருக்காங்க. பார்க்க அற்புதமாக இருந்துச்சு பார்க்கவே. அதான் சுயம்பு பாசுபத ஈஸ்வரன் சொல்லி ஆலயம் முன்னாடியே என்ட்ரன்ஸ் வச்சுருக்காங்க. கோயில் இப்போ திறந்துடுவாங்க. திறந்தோடனே உள்ளே போயிட்டு உங்களை காமிக்கிறேன் பாருங்கள். ரொம்ப அற்புதமாக இருக்கும். இந்த கோயில் என்ட்ரன்ஸில் பாருங்கள், தூண்கள்லாம் அவ்வளோ பிரம்மாண்டமாக இருந்துச்சு. கோயிலுக்குள்ளேயும் சின்ன சின்ன சிற்பங்கள் நிறையா இருக்குது. அதே மாதிரி இந்த கோயில் கருவறையில் பார்த்தீங்கன்னா காமதேவ் மாதிரியே, அதாவது நந்தி பகவான் மாதிரியே முன்னாடி அவங்க இருக்குது. சிற்பம் மாதிரி ஒரு கல் வடிவத்திலே இருக்குது. நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ரொம்ப அற்புதமாக இருக்குது. அந்த சீலிங்கில் உள்ள பூ டிசைன் பாருங்கள், அதே மாதிரி சூப்பராக இருக்குது. இங்கே எங்கேயும் இல்லாத ஒரு அதிசயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தாமரை முட்டும் போல் அமர்ந்திருக்கிற மாதிரி நவகிரகத்தை அமைச்சிருக்காங்க. அது ரொம்ப சிறப்பு வாய்ந்த இதாக இருக்குது. அதே மாதிரி இந்த கோயிலில் ரொம்ப அற்புதமாக இருக்கும் வந்து பார்க்க. ஒவ்வொரு எல்லா தெய்வத்துங்களும் தனித்தனி சன்னதியாக வச்சுருக்காங்க. இங்கே ஒரு அம்பாள் சன்னதி ஒன்று இருக்குது, அதை காமிக்கிறேன் பாருங்கள். இந்த அம்பாள் சன்னதிக்கு வந்து என்ன நினச்சி வேண்டுறீங்களோ கண்டிப்பாக அது நிறைவேறும். திருமண தடையும் நீங்கும் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. ரொம்ப அற்புதமாக இருக்குது பாருங்கள் பார்க்க. அதாவது நம்ம நட்சத்திரத்துக்கு உரிய மரங்கள் என்னென்ன மரம்னு சொல்லி ஃப்ளெக்ஸாக தொங்க விட்ருக்காங்க. இங்கே வந்தீங்கன்னா படித்து தெரிஞ்சுக்கலாம். அந்த மரத்துக்கு அவங்கவுங்க நட்சத்திரத்துக்கு உரிய மரத்துக்கு தண்ணி ஊற்றி வணங்கிட்டு வந்தீங்கன்னா நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்கிற மாதிரி ஃப்ளெக்ஸ் வச்சுருக்காங்க. ரொம்ப அற்புதமாக இருக்கும். அதே மாதிரி இங்கே அந்த சித்தர்களோட ஃபோட்டோ, அம்பிகை ஃபோட்டோ அப்படின்னு நிறையா வச்சுருக்காங்க. பார்க்க ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு பார்க்க பார்க்க. கோவிந்தவல்லி அம்பாள் அப்படின்னு சொல்லி இந்த சன்னதி பேர். ரொம்ப அற்புதமாக இருக்கும் சாமி, பார்த்துக்குங்க. அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம வெளிப்பிரகாரத்தை சுற்றி வரோம். ரொம்ப வெளிப்பிரகாரம் சைடு பக்கவாட்டில் பார்த்திங்கன்னா தட்சிணாமூர்த்தி கோயில், பிள்ளையார் கோயில் எல்லாம் இருக்குது. அதையும் தரிசனம் செய்யலாம் வாங்க. இந்த கட்டடத்தை பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ பழமை வாய்ந்த கோயிலுன்ட்டு. இங்கே பாருங்கள், ஆதி விநாயகர்னு சொல்லி அப்படி ஒரு சிற்பம் ஒன்று இருக்குது. ரொம்ப அற்புதமாக இருக்குது. இந்த கட்டடத்தை பாருங்கள், எவ்வளோ பழமை வாய்ந்த கட்டடமாக இருந்தால் அந்த ஸ்ட்ரக்சரை பார்க்கவே அவ்வளோ அற்புதமாக இருக்கும். அடித்தளம் பார்த்திங்கன்னா சதுர வடிவத்தில் இல்லாமல் ஒரு ரவுண்ட் ஷேப்பில், அதாவது ஓவல் சைஸில் அடித்தளம் அமைச்சிருக்காங்க. கட்டடம் பார்க்க அவ்வளோ பிரம்மாண்டம் இருக்குது. இது வந்து இந்த கோயில் வந்து புதுப்பிச்சு செஞ்சதுக்காக அந்த கல்வெட்டு வச்சுருக்காங்க. அதே மாதிரி தாமரை முட்டு, அதாவது தாமரை தண்டு போல் ஒரு தூணு இருக்குது. அது எல்லாம் நிறையா சிதறம் முடிஞ்சு கிடக்கு. கொஞ்சம் மன வருத்தமாக தான் இருக்குது, இவ்வளோ பழமை வாய்ந்த இவ்வளோ சிறப்பு மிக்க கோயில் வந்து இதாக இருக்குன்ட்டு. அதே மாதிரி இங்கே ஒரு தட்சிணாமூர்த்திக்கு தனி சன்னதி ஒன்று அமைச்சிருக்காங்க. ரொம்ப அற்புதமாக இருக்குது கோயில் பார்க்கவே. தட்சிணாமூர்த்தி தரிசனம் செஞ்சுங்க. ஏன்னா தொழில் ஸ்தானத்துக்கு தட்சிணாமூர்த்தி தான் நமக்கு உதவுவார். அதே மாதிரி இங்கே தமிழ் கல்வெட்டுகளும் இருக்குது நிறையா. வந்தீங்கன்னா நல்லா பார்க்கலாம். ஆனால் நிறையா கல்வெட்டுகள் பார்த்திங்கன்னா செல்லரித்து போய் இருக்குது, சிதலம் முடிஞ்சு கிடக்குது, வெட்டலாம். ரொம்ப அற்புதமாக இருக்கும் பாருங்கள். இங்கே ஒரு கோயில் இருக்குது பாருங்கள். அது என்ன கோயில்னு தெரியல, சாத்தியிருக்கு.
ஓம் நமச்சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
ரொம்ப அற்புதமாக இருக்கும் பாருங்கள். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு ஓம் நமச்சிவாயன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அதேமாதிரி எங்கள் பசங்க அந்த நாக சிலைக்கு பால் ஊற்றி அவசியம் செஞ்சுறாங்க ரெண்டு பசங்க. ரொம்ப அற்புதமாக மன நிறைவாக இருந்துச்சு. ஏன்னா இந்த சின்ன வயசில் தெய்வ பக்தி இருக்குது அப்படிங்கிறதுக்காகவே அவர் பசங்களுக்கு ஒரு சல்யூட்டு நம்பிக்கையாக பண்ணுறாங்க. ரொம்ப அற்புதமாக இருக்குது. இந்த பசங்க வந்து வார வாரம் அங்கே பால் அபிஷேகம் பண்ணுவாங்க அப்படின்ட்டு பசங்க சொன்னாங்க. ரொம்ப அற்புதமாக இருக்குது. நிறையா நாகசிற்ப கல் நிறையா இருக்குங்க. அதே மாதிரி இங்கே அகத்தியர் சிலையும் இங்கே இருக்குது. அகத்தியருக்குன்னு தனியாக ஒரு சன்னதி அமைச்சிருக்காங்க. அது பார்க்கவே ரொம்ப அற்புதமாக அவ்வளோ தத்ரூபமாக இருந்துச்சு. அகத்தியர் சிலையை பார்க்க ரொம்ப அற்புதமாகவும் இருந்துச்சு. அதே மாதிரி இங்கே இது இருக்குது பாருங்கள், கோபுர தரிசனம். கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் அப்படின்றாங்க. இந்த விமானம் பார்த்திங்கன்னா அவ்வளோ என்ன சொல்கிறது, ஒரு வித்தியாசமான விமானமாக இருந்துச்சு. என்ன சொல்கிறது, அந்த நந்தி பகவான் அமர்ந்திருந்தால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி விமானம் இருக்குது. ரொம்ப அற்புதமாக இருக்குது. அதே மாதிரி இந்த கோயிலுக்கு அனைத்து ராசிக்காரங்களும் வந்து வழிபட்டிங்கன்னா வாழ்க்கையில் எல்லா நல்ல செயலும் நடக்கும், எல்லா நல்லமும் பெறுவீங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஐதீகம். அதே மாதிரி திருமண தடை எது இருந்ததுன்னா, கணவன் மனைவி பிரிஞ்சு இருந்தீங்கன்னா அந்த தோஷம் போக்குறதுக்கு இந்த கோயில் ரொம்ப உதவியாக இருக்குது. தம்பதிகளை வந்து சேர்த்து வைக்கக்கூடிய ஒரு தலமாகவும் விளங்குது. இந்த கோயிலோட அந்த ஸ்ட்ரக்சரை பாருங்கள், எவ்வளோ சிதலம் அடைஞ்சு இருக்குது. இது இன்னும் இடித்து புதுப்பிச்சு கட்டினாங்கன்னா இன்னும் கொஞ்சம் அழகாக இருக்கும் பார்க்க. பார்த்துட்டே இருங்க, ரொம்ப அற்புதமாக இருக்குது பார்க்க பார்க்க பார்க்க. கண்டிப்பாக இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஃபுல்லாக பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், பைரவர் சிலை இருக்குது, ரொம்ப அற்புதமாக இருக்கும் பார்க்க. முருகன் கோயில் கூட பேக் சைடு இருக்குது ஒன்று. முருகன் கோயிலுக்கு தனியாக ஒரு சன்னதி அமைச்சிருக்காங்க. அந்த இங்கே இருக்க ஸ்ட்ரக்சரை பார்த்தாவே தெரியும் உங்களுக்கு எவ்வளோ பழமை வாய்ந்த கோயில் அப்படின்ட்டு. அந்த பார்த்தீங்களா ஓவல் சைஸ்ன்னு சொன்னீங்களா, அந்த அடித்தளம் அப்படி அமைச்சிருக்காங்க. தரை தளத்தெல்லாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ சுத்தமாக நீட்டாக இருந்துச்சு. கல்லாம் போட்டு மார்பிள்கள் கல் போட்டு வச்சுருந்தாங்க. அந்த கோபுரம் இருந்து பார்க்கவே ஒவ்வொரு ஆங்கிலேருந்து பார்க்க அவ்வளோ சூப்பராக இருக்குது. அது மாதிரி ஒரு மரம் பார்த்திங்கன்னா பாம்பு போல் பின்னி பிணைஞ்சு அந்த வடிவத்திலே ஒரு மரம் இருக்குது. இது என்ன மரம் அப்படின்னு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப அற்புதமாக இருக்கும் பாருங்கள்.
கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு வாங்க, வந்து சிவன் பெருமானை தரிசனம் பண்ணுங்க. உங்கள் வாழ்க்கையில் எல்லா நலமும் பெறும் அப்படின்னு சொல்லி ஆண்டவனை வேண்டிக்கிறேன். கண்டிப்பாக வாங்க. இந்த மூலஸ்தானத்தை உள்ளே பாருங்கள். அந்த உள்ள
ஃப்ரெண்ட்ஸ், முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு கோயிலெலாம் காமிச்சிருப்பேன்னு நினைக்கிறேன். முடிஞ்ச நான் பார்க்காது நான் சொல்லாத ஏதாவது இருந்துச்சுன்னா உங்களுக்கு தெரிஞ்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த வீடியோ எப்படி இருந்ததுன்னு சொல்லிவிட்டு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். Bye friends.